இன்றைக்கி அரைக்கீரை கடையல் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரில் பருப்பு நூறு கிராம் போட்டு வேக வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி காஞ்ச மிளகா கடுகு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி கடாயில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்தது ரெண்டு பழுத்த தக்காளியை பார்த்து எடுத்து பொடி பொடியாக நறுக்கி அந்த தக்காளியும் வந்து அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா ரெண்டும் வெங்காயமும் தக்காளியும் குழஞ்சி வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறம் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு துளி மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு கரண்டி அதையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் பெருங்காய பொடி தேவையான அளவு அதையும் வந்து அந்த இதுலேயே போட்டு நல்லா கலந்துக்கோங்க. அப்புறம் கழுவி அலசி வச்சுருப்போம் வச்சுருந்த அரைக்கீரையை இந்த கடாயிலேயே சேர்த்து நல்லா சுருங்குற வரைக்கும் வதக்கிக்கோங்க. நல்லா சுருங்கி அழகாக எல்லாமே சேர்ந்து ஒன்று திரண்டு வரும். வந்ததுக்கப்புறம் அந்த கலவையை எடுத்து ஏற்கனவே பருப்பு வேக வச்சுருக்குறோம்ல அந்த குக்கர்லேயே சேர்த்துக்கிட்டு ஃபுல்லாக என்டையராக எல்லாத்தையும் அதிலே போட்டுட்டு குக்கரில் சேர்த்து ரெண்டு விசில் கரெக்டாக இருக்கும். ரெண்டு விசில் வச்சுக்கோங்க. ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து அதை ஒரு ஒரு கரண்டியை வச்சு அந்த மத்து மாதிரி புளி சேர்த்துக்கணும். குட்டியாக ஒரு அரை நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்து கடைஞ்சிட்டு அதை ஒரு தனி பாத்திரத்தில் ஊற்றிடுங்க. நெய் ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு கலந்து நீங்கள் இப்போ சாப்பிடலாம்.